Hi friends, Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அப்பா, உங்களை வந்து நான் எதிர்த்து படிக்க வைக்கணும்னு நினைக்கல, நீங்களாவே இதுக்கு ஒத்துப்பீங்கன்னு நினைச்சு அவளுக்கு நம்பிக்கை கொடுத்து தான் நான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கேன், தயவு செஞ்சு ஒத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ராஜாங்கம் சேதுன்னு சொல்லிட்டு கத்துறாங்க. திடீர்னு நம்ம ராஜாங்கத்துக்கு ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்துடுது. உடனே என்ன பண்றதுன்னு தெரியல, காரும் வேலை செய்ய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் பதறி போறாங்க. உடனே ஈஸ்வரி, சேது, இது உனக்கு தேவையா? உன் பொண்டாட்டி என்ன ஆசைப்பட்டாலும் அதை நீ செஞ்சு கொடுக்கணுமா? இப்ப ராஜாங்கம் அம்மாவுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா உன்னை என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கொஞ்சம் வழி விடுங்க, இப்படிப்பட்ட நேரத்துல என்னென்ன பண்ணணுன்றது எனக்கு தெரியும் சொல்லிட்டு தமிழ் வந்து எல்லாரையும் வெளிக்கு போக சொல்றாங்க. இப்ப நம்ம சேது வந்து இது எல்லாமே நோட் பண்ணிட்டும் இருக்காங்க. இப்ப ராஜாங்கத்துக்கு வந்து நெஞ்சில அடிச்சு நம்ம ராஜாங்கத்துக்கு மறுபடியும் உயிர் வர வைக்கிறாங்க நம்ம தமிழ். இப்ப தமிழ வந்து செஞ்ச முதல் உதவியால ராஜாங்கம் வந்து காப்பாற்றப்படுறாங்க. இதனால ரொம்பவே சந்தோஷமா வீட்டுல இருக்க எல்லாரும் சொல்றாங்க. உடனே மோகனா வந்து, என்னங்க இப்ப நீங்க உயிரோடு இருக்கிறதுக்கான காரணமே தமிழ் தாங்க. தமிழ் மட்டும் உங்களுக்கு முதல் உதவி செய்யலைன்னா உங்க நிலைமை என்ன ஆயிருக்குன்னு தெரியல. தமிழுக்கு அவளுடைய டாக்டர் தொழில் மேல அந்த அளவுக்கு ஆர்வமா இருக்கா, அதனால படிக்க வைக்கலாமேன்னு சொல்லிட்டு மோகனா சொல்றாங்க. ஈஸ்வரி, இல்ல இது நடக்கவே கூடாது, எல்லாரும் வந்து படிக்காம பட்டிக்காடு மாதிரி இருந்துட்டு இவன் மட்டும் டாக்டருக்கு படிக்கிறதா, இது நடக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி நினைக்கிறாங்க. இப்ப ஈஸ்வரி நினைச்சது நடக்குமா இல்லையாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி.